ஓகே. இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, அது பிறந்த நாளு, நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்து இந்தந்த பேர் வச்சாதாங்க கரெக்ட்டா இருக்கும். இந்த பேர் வச்சா தான் குழந்தை வருங்காலத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு போகும் அப்படிங்கிற மாரி வைக்கிறாங்க. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து பெயர் வச்சாலுமே, அந்த நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ரோல வந்து கிரியேட் பண்ணுது. அது எதனால, எப்படியெல்லாம் ரோல கிரியேட் பண்ணுது?
அதாவது பெயர் வைப்பது என்பது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம நாட்டில் வந்து சின்ன வயதுலேருந்து கருதப்படுறது. ஆனால் எல்லா நாட்டிலையும் அப்படி கிடையாது.
ம். ம்.
அவங்க விருப்பப்பட்ட பேரை வச்சுருவாங்க. ஆனால் இங்கே மட்டும் தான் நம்ம வந்து எழுத்துக்கள்லாம் பார்த்து பிறந்த நட்சத்திரங்கள், அது ராசி, லக்னம் இதெல்லாம் பார்த்து, நட்சத்திரங்கள் மேஜராக பார்த்து, அதில் பாதங்களை பார்த்து, அந்த பாதங்களுக்கு இந்தந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் தொடக்க எழுத்தாக கொடுத்துருவாங்க.
ம். ம்.
பாலை வைங்க, காலை வைங்க, மாலை வைங்கன்னு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம டெவலப் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு பேரை வைக்கிறோம், சரிங்களா? வச்சுட்டு நம்ம வந்து ஸோ ஓகே, இதை இந்த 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 ஒரு உரிமை வந்து நமக்கு இருக்குது, நம்ம வச்சுட்டோம்.
ம்.
ஆனால் நம்ம டெவலப்மெண்ட் ஆகுது. பேர் வைத்தால் மட்டுமே எல்லாமே மாறிடாது.
ஓகே.
நமக்கான தொழிலில் நம்ம இருந்தோம்னா, நமக்கான ப்ரொஃபஷனில் நம்ம இருந்தோம்னா, நமக்கான படிப்பை நம்ம கரெக்டாக படிச்சிருந்தோம்னா அப்படின்னா பேருக்கு வந்து சம்மந்தமே இருக்காது.